Sathiyavasanam, இது தேவனின் வசனம். Sathiyavasanam, இது தேவனின் வசனம். நாம் சோர்ந்து போகையில் கரம் கொடுக்கும் நம் தேவனின் வசனம், நம் தேவனின் வசனம்.
இன்றைய நிகழ்ச்சியில் சகோதரர் SUSI PRABAKARADOSS அவர்கள் செய்தியை வழங்குகிறார்கள்.
யோவான் எழுதின சுவிசேஷம் 19ஆம் அதிகாரம் 30. இயேசு காடியை வாங்கின பின்பு முடிந்தது என்று சொல்லி தலையை சாய்த்து ஆவியை ஒப்புக் கொடுத்தார்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய புண்ணிய நாமத்தினாலே சத்தியவசன நிகழ்ச்சியை காண்கின்ற உங்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவர் ஆசீர்வதிப்பாராக. இந்த நிகழ்ச்சிக்காக நீங்கள் பிரார்த்தனை செய்யுங்கள், இந்த நிகழ்ச்சிக்காக ஜெபம் செய்யுங்கள். நாங்களும் உங்களுக்காக ஜெபம் செய்கிறோம். அநேகரை பார்க்கும்படி, கேட்கும்படி, தூண்டும்படியாக உங்களை அன்போடு அழைக்கிறோம். பிரியமானவர்களே, நம்முடைய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவானவர் சொன்ன அந்த 7 வசனங்களிலே இந்த 6வது வசனமானது மிகவும் முக்கியமான ஒரு வசனமாகும். யோவான் 19ஆம் அதிகாரத்திலே அங்கே 30 அங்கே முடிந்தது என்று சொல்லி அங்கே தலையை சாய்த்து ஆவியை ஒப்பு கொடுத்தார் என்று சொல்லப்படுகிறது. அருமையானவர்களே, நம்முடைய ஆண்டவர் முடிந்தது என்கிற அந்த வார்த்தையை சொல்கிறார். இந்த முடிந்தது என்கிற வார்த்தையானது நம் காலத்திலே ஒரு சாதாரணமான வார்த்தை. ஆனால் கிரேக்க நாட்டிலே அல்ல கிரேக்க காலங்களிலே, அந்த முதல் நூற்றாண்டு காலங்களிலே இந்த வார்த்தை மிக முக்கியமான வார்த்தையாக பயன்படுத்தப்படுகிறது. ஒரு எஜமானுக்கு ஒரு அடிமை உண்டு. அந்த எஜமான் அடிமையை பார்த்து சில வேலைகளை கொடுத்து செய்ய சொல்கிறான். அந்த அடிமையானவன் இந்த வேலையை நன்றாக செய்து முடித்த பிற்பாடு நான் முடித்து விட்டேன் என்று எஜமானிடத்திலே சொல்லுகிற வண்ணமாக இந்த வார்த்தை அமைந்திருக்கிறது. அது மாத்திரமல்லாமல் ஒரு பிரதான ஆசாரியன் இருக்கிறார். அந்த ஆசாரியனிடத்திலே பலி செலுத்துவதற்கு மிருகங்களை கொண்டு வருகிறார்கள். அந்த பலிக்கு வந்த மிருகத்தினுடைய தன்மைகள், தோற்றங்கள், தரங்களை பார்த்து அது சரியாக இருக்கிறது என்று நிர்ணயித்த உடனே இது சரியாக அது இருந்து முடிந்தது என்று சொல்லி அந்த முடிந்தது என்கிற வார்த்தையை சொல்கிறார். ஒரு ஓவிய கலைஞன் தன்னுடைய ஓவியத்தை நன்றாக அதை வரைந்து முடித்து தேர்ந்தபோது அது முடிந்தது என்று சொல்கிறார். ஆகவே முதல் நூற்றாண்டிலே இந்த முடிந்தது என்கிற வார்த்தையானது மிகவும் ஒரு ஃபெமிலியர், ஒரு பழக்கமான பரிச்சயமான ஒரு வார்த்தையாகும். இன்றைக்கு கூட நம்முடைய வாழ்க்கையிலும் கூட அநேக காரியங்களை செய்து முடித்ததை நாம் தைரியமாய் சொல்வது உண்டு. சிலர் தங்களுடைய பணிகளை செய்யாமல் விட்டுவிட்டதை எண்ணி வருத்தப்படுத்துவது உண்டு. நம்முடைய ஆண்டவராகிய இயேசுவானவர் இந்த உலகத்திலே தான் எதற்காக வந்தாரோ, என்ன நோக்கத்திற்காக வந்தாரோ, எந்த திட்டத்திற்காக வந்தாரோ, எந்த காரியங்களுக்காக வந்தாரோ அதை அவர் செய்து நிறைவேற்றி முடித்தார். உண்மையாகவே நம்முடைய ஆண்டவர் ஓட்டங்களை ஆரம்பித்து அதை சரியாய் முடித்த தெய்வமாக இருக்கிறார். பலர் ஓட்டங்களை ஆரம்பிப்பார்கள், சில காரியங்களை செய்ய முற்படுவார்கள், ஆனால் செய்யாமல், அதை பூரணமாக செய்யாமல் முடிக்காமல் விட்டு விடுவார்கள். நம்முடைய ஆண்டவர் அப்படி அல்ல. அந்தந்த காலத்தில் அந்தந்த காரியத்தை நேர்த்தியாய் செய்து முடிக்கிறவர். அவர் எதையும் அரைகுறையாக செய்து முடிக்கிறவர் அல்ல. பழைய ஏற்பாட்டிலே பூமியில் உள்ள அநேக காரியங்களை உருவாக்குவதற்கு ஆண்டவர் 6 நாட்களை அவர் தெரிந்தெடுத்தார், அல்லது 6 நாட்களை அவர் செலவிட்டார். ஆனால் இங்கே பாருங்கள், சிலுவையிலே 6 வசனங்களை அவர் பயன்படுத்தினார். அங்கே 6 நாட்கள், இங்கு 6 வசனங்கள். அப்படியானால் இந்த 6 வசனங்களும் அங்கு புதிய சிருஷ்டிப்பை வெளிப்படுத்துகிறது. ஆங்கிலத்தில் சொல்ல வேண்டும் என்றால் ரீக்ரியேஷன் என்று சொல்லலாம். அங்கே பழைய ஏற்பாட்டிலே கிரியேஷன், படைப்பு. ஆனால் இங்கு புதிய சிருஷ்டிப்பாக பல காரியங்களை செய்வதற்காக ஆண்டவர் இந்த 6 வசனங்களை அவர் கையாண்டார். முடிந்தது என்றால் என்ன அர்த்தம்? அதை நான் சொல்ல விரும்புகிறேன். முதலாவது, சிலுவையிலே அவர் பட்ட பாடுகள் முடிந்தது. அவர் மனுகுலத்திற்காக அல்லது நமக்காக, எனக்காக, உங்களுக்காக அவர் பட்ட எல்லா பாடுகளுக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிற நிலைக்கு வந்தது. ஆகவே பாடுகளை அவர் கடந்து வந்து முடித்தார். அப்படி பொருள் கொள்ளலாம். இரண்டாவதாக, பிதாவினுடைய திட்டத்தை நிறைவேற்றி முடித்தார். ஆண்டவர் ஆதாம் ஏவாளை ஏதேன் தோட்டத்திலே வைத்திருந்தார். ஆனால் அந்த தோட்டத்திலே மனுகுலத்தில் அங்கே மக்களாய் இருந்த ஆதாம் ஏவாள் பாவம் செய்தார்கள். பாவம் செய்ததின் விளைவு என்ன? கீழ்ப்படியாமை வந்தது. கீழ்ப்படியாமையினாலே தேவ பிரசன்னத்திலிருந்து துரத்தி அடிக்கப்பட்டார்கள். அவருடைய வாழ்க்கையிலே சாபங்களும் அங்கே கசப்புகளும் முள்ளுகளும் அங்கே ஏற்பட்டன என்று வேத வசனத்தில் என வாசிக்க முடிகிறது. ஆகவே அந்த மனுகுலத்திலே மனிதர்கள் பாவத்திலே விழுந்த அந்த சூழ்நிலையிலே ஆண்டவர் ஒரு வாக்கு கொடுத்திருந்தார். ஸ்திரீயின் வித்தை குறித்து சொன்னார். அந்த ஸ்திரீயின் வித்தின் மூலமாய் வருகிற மீட்பை குறித்து வாக்குத்தத்தமாய் சொன்னார். அந்த ஸ்திரீயின் வித்தாகத்தான் நம்முடைய ஆண்டவராகிய இயேசுவானவர் இந்த உலகத்திலே அவதரித்தார். அவர் உண்மையாகவே ஸ்திரீயின் வித்தாகவே காணப்படுகிறார்.
அந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாக மனுகுலத்திற்கு வைக்கப்பட்ட அந்த மீட்பின் திட்டத்தை ஏசாயா, எரேமியா மாத்திரமல்ல, அங்கே அநேக தீர்க்கதரிசன புஸ்தகங்கள், சங்கீதங்கள் மூலமாய் ஆண்டவர் முன் உரைத்தார். பழைய ஏற்பாட்டினுடைய தீர்க்கதரிசனங்கள் எல்லாம் கிறிஸ்துவிலே நிறைவேறி முடிந்தன என்று சொல்லலாம். ஏனென்றால் ஆண்டவருடைய வாழ்க்கையிலே நடந்தவைகளெல்லாம் தற்செயலாய் நடந்ததல்ல, எல்லாமே ஆண்டவராகிய கர்த்தரால் முன் உரைக்கப்பட்ட காரியங்கள். ஆகவே அவருடைய காரியங்களிலே ஒவ்வொன்றும் அந்தந்த காலங்களிலே நேர்த்தியாய் நடந்தது. ஆகவே பிதாவின் திட்டம் என்ன? குமாரன் மூலமாய் இந்த உலகத்திலே அன்பு கூற வேண்டும். குமாரனை இந்த உலகத்துக்கு தந்தருளி இவ்வளவாய் அன்பு கூர்ந்தார் என்று வேதவசனம் சொல்கிறது. ரோமர் 8 வாசிக்கும் பொழுது வேதத்திலே நாம் வாசிக்கிறோம், தேவன் தன்னுடைய சொந்த குமாரனே நமக்கு தந்தருள்வாரானால் அவரோடு கூட மற்ற எல்லாவற்றையும் அருளாது இருப்பது எப்படி? ஆகவே தேவன் தன்னுடைய சொந்த மகனே எனக்காக உங்களுக்காக ஈவாக தரும்போது மற்ற எல்லாவற்றையும் அவர் அருள்வது நிச்சயமாக இருக்கிறது. ஆகவே குமாரனாகிய இயேசு கிறிஸ்து மூலமாக பிதா வைத்திருக்கிற திட்டத்தை குமாரன் மிகவும் அருமையாக நேர்த்தியாக செய்து முடித்தார். ஆகவே முதலாவதாக நம்முடைய வாழ்க்கையில கற்றுக்கொள்ள வேண்டிய காரியங்கள் இதுதான். பாடுகள் அவருடைய வாழ்க்கையிலே முடிந்து தீர்ந்தன. இரண்டாவது, பிதாவின் அந்த மீட்பை குறித்த திட்டங்கள் நிறைவேறி முடிந்தன. இன்னொரு காரியங்கள் உண்டு. நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய அந்த கிருபையினாலே அவர் பாவத்துக்குரிய பலிகளை அவர் செய்து நிறைவேற்றி முடித்தார் என்று சொல்லலாம். ஏனென்றால் பழைய ஏற்பாட்டிலே பாவத்துக்குரிய பாவ நிவாரண பலிகள், குற்ற நிவாரண பலிகள் கொடுக்கப்பட வேண்டும். பழைய ஏற்பாட்டிலே பஸ்கா ஆட்டுக்குட்டியை போல ஒருவர் மடிய வேண்டும் என்பது புதிய ஏற்பாட்டின் நியமிதமாக இருக்கிறது. ஆகவேதான் நம்முடைய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவானவர் பஸ்கா ஆட்டுக்குட்டியாக பாவ நிவாரண பலியாக இந்த உலகத்திலே மடிந்து அவர் மரணத்தை ருசி பார்த்து வெற்றி சிறந்தார். பழைய ஏற்பாட்டிலே பலி செலுத்தும் போது அங்கே ஆசாரியன் இருப்பான், பலிபிடம் இருக்கும், பலிக்குரிய அங்கே சர்வாங்க தகன பலிக்குரிய மிருகங்கள் இருக்கும். அதோடு ஈசோப்பின் தண்டு என்று ஒன்று உண்டு. இங்கே பாருங்கள், அங்கே வசனம் அழகாக சொல்கிறது, ஈசோப்பின் தண்டிலே மாட்டி அவர் வாயினிடத்தில் கொடுத்தார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படியானால் ஒரு பலிக்குரிய சூழ்நிலைகள் எல்லாம் அங்கு உருவாக்கப்படுகிறது. பிதாவாகிய தேவன் ஆசாரியனாக இருக்கிறார், குமாரனாகிய தேவன் அங்கு பலியாடாயிருக்கிறார். அங்கு கல்வாரி மலை பலி செலுத்துகிற ஒரு பலிபீடமாய் மாறுகிறது. பலிக்குரிய எல்லாம் இருக்கிறது. அங்கே ஈசோப்பின் தண்டும் வருவதினாலே அது பூரணமாகி விடுகிறது. ஆகவே பாவ நிவாரண பலிக்குரிய அந்த காரியங்களை செய்து முடித்தார். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவானவர் சிலுவையிலே மடிந்து இரத்தம் சிந்தி பாடுகளை அனுபவித்ததினாலே நம்முடைய மீட்புக்காக நாம் எதையும் செய்ய வேண்டிய அவசியமில்லை. எல்லாவற்றையும் அவர் செய்து முடித்தார். ஆகவேதான் சொன்னேன், பாடுகள் முடிந்தது, பிதாவின் திட்டத்தை செய்து முடித்தார். அதே சமயத்தில் அவரை குறித்த தீர்க்கதரிசனங்கள் எல்லாம் அங்கு முடிந்தது. அங்கே பாவத்துக்குரிய பலியும் அவர் செய்து முடித்தார் என்று வேத வசனம் மிக தெளிவாக அங்கே சொல்லுகிறதாக காணப்படுகிறது. இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற என் சகோதரனே, சகோதரிகளே, உன்னுடைய மீட்புக்காக, உன்னுடைய நித்திய வாழ்வுக்காக, உன்னுடைய மறுமையின் ஆசீர்வாதத்துக்காக ஆண்டவர் தம்முடைய சிலுவையிலே எல்லாவற்றையும் செய்து முடித்தார். ஆகவே அவர் செய்து முடித்ததினாலே இனி ஒன்று நீ செய்ய வேண்டியதில்லை. இன்றைக்கு அநேகர் கிறிஸ்தவத்தில் என்ன செய்கிறார்கள்? பிளஸ் மைனஸை சேர்க்கிறார்கள். கிறிஸ்தவத்திலே கிறிஸ்து தான் மையமாக இருக்கிறார். இதை செய்தால் மீட்பு, அதை செய்யவில்லை என்றால் மீட்பு என்று சொல்கிற நிலைப்பாட்டை இன்றைக்கு நாம் பார்க்கிறோம். ஆனால் மீட்புக்கு கிறிஸ்து ஒருவரே போதும். அவை கிறிஸ்து தான் நம்முடைய மீட்புக்குரிய எல்லாவற்றையும் செய்து முடித்தார். அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லும் பொழுது, விசுவாசத்தினாலும் கிருபையினாலும் மீட்கப்பட்டீர்கள், கிரியினால் அல்ல என்று சொல்கிறார். நற்கிரிகளினாலே நாம் மீட்பை பெற முடியாது. நற்கிரிகளினாலே உண்மையாகவே நித்திய வாழ்வை பெற முடியாது. நற்கிரிகளினாலே மோட்ச வாழ்வை பெற முடியாது. நற்கிரிகளினாலே பாவமன்னிப்பின் நிச்சயத்தை பெற முடியாது. மறுபிறப்பின் வாழ்க்கையை பெற முடியாது. அவை நற்கிரியைகளினால் அல்ல, நாம் ஆண்டவர் சிலுவையிலே சம்பாதித்த மீட்பை ஏற்றுக்கொண்டதின் மூலமாகத்தான், விசுவாசத்தினால்தான் நாம் மீட்கப்பட முடியும் என்பதை அறிந்து கொள்ள முடிகிறது. ஆகவே தான் ஆண்டவர் எல்லாவற்றையும் நேர்த்தியாய் செய்து முடித்தார். இனி அவருடைய திட்டத்திலே ஒரு குறைவில்லை. இனி அவருடைய பலியிலே ஒரு குறைவில்லை. அதே சமயத்திலே இனி அவருடைய பாடுகளிலே எந்த குறைவில்லை. எல்லாவற்றையும் செய்து முடித்தார். அவர் அப்படி செய்து பாவ நிவாரணக்குரிய பலிகளை செய்து முடித்த விளைவு என்ன? மத்தேயு 27:51 சொல்கிறது, அப்பொழுது தேவாலயத்தின் திரைச்சீலை மேல் தொடங்கி கீழ் வரைக்கும் ரெண்டாக கிழிந்தது. பூமி அதிர்ந்தது, கன்மலைகள் பிளர்ந்தது, கல்லறைகளும் திறந்தது. நித்திரை அடைந்திருந்த அநேக பரிசுத்தவான்களுடைய சரீரங்கள் எழுந்திருந்தது. அவர் உயிரோடு எழுந்த பின்பு இவர்கள் கல்லறைகளை விட்டு புறப்பட்டு பரிசுத்த நகரத்தில் பிரவேசித்து அநேகருக்கு காணப்பட்டார்கள். பழைய ஏற்பாட்டிலே தேவாலயம் இருந்தது. அந்த தேவாலயத்திலே மூன்று பிரிவுகள்: வெளிப்பிரகாரம், உள்பிரகாரம், மகா பரிசுத்த தலம். வெளிப்பிரகாரத்திலே புறஜாதிகள் கொஞ்சம் பேர் இருப்பார்கள் ஒரு இடத்திலே, பெண்கள் கொஞ்சம் பேர் இருப்பார்கள். இவர்கள் மற்ற இடங்களுக்கு கடந்து செல்ல முடியாது, நுழைய முடியாது.
ஆனால் பரிசுத்த ஸ்தலத்திலே ஆசாரியர்கள் லேவியர்கள் இருப்பார்கள். மகா பரிசுத்த ஸ்தலத்திலே ஆசாரியன் வருடத்துக்கு ஒரு முறை ஜனங்களுக்காக அந்த திரையின் வழியாக கடந்து போவான். அப்போது அவன் வரவில்லை என்று சொன்னால் அவன் மடிந்து போவான் என்று மனிதர்கள் எண்ணிக்கொள்வார்கள். ஆனால் வருடத்துக்கு ஒரு முறை தனக்காகவும் தன்னுடைய ஜனத்துக்காகவும் அவன் பாவ மன்னிப்புக்காக உள்ளே நுழைவான். இது பழைய ஏற்பாட்டின் முறை. ஆனால் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவானவர் சிலுவையிலே மடிந்து அவர் மரித்த பொழுது அந்த வார்த்தையை சொன்ன பொழுது நடந்ததென திரைச்சீலை இரண்டாக கிழிந்தது. ஆகவே தேவனை சேர்வதற்கு எந்த தடைகள் இல்லை, தடை சுவர்கள் இல்லை, அல்லது திரைகள் இல்லை, தடுப்பு சுவர்கள் இல்லை. இதைத்தான் பவுலடிகளார் பின்னாலே எழுதும் பொழுது, எபேசில் எழுதும்போது தடை சுவர்களையும் திரைகளையும் உடைக்கிற ஆண்டவராக ஆண்டவரை பற்றி எழுதுகிறார். ஆகவே தேவாலயத்தின் திரைச்சீலை மேல் தொடங்கி கீழ்வரை கிழிந்தது, ரெண்டாக கிழிந்தது. கிழித்தது யார்? கர்த்தருடைய வல்லமை. கர்த்தர் என்றைக்கு நம்முடைய ஜீவ பலியாக தன்னை ஒப்பு கொடுத்தாரோ அந்த பலி ஏற்கப்பட்ட உடனே நடந்தது என்ன? மேல் திரைச்சீலையானது மேலே இருந்து கீழே வரை ரெண்டாக கிழிந்தது. இனி ஆண்டவரண்டையிலே சேர்வதற்கு தடைகள் இல்லை, திரைகள் இல்லை, தடுப்பு சுவர்கள் இல்லை. அவரிடத்திலே அப்பா பிதாவே என்று சொல்லி, தெய்வமே என்று சொல்லி கிட்டி சேருகிற அந்த ஸ்லாக்கியத்தை நாம் பெற்றிருக்கிறோம். குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவானவர் தன்னுடைய திரையின் ஆகிய மாம்சத்தின் வழியாக பாடுகளை ஏற்று நமக்கு மீட்பை தந்ததினாலே அந்த திரையின் வழியாக கடந்து செல்கிற நமக்கு அங்கு மகா பரிசுத்த ஸ்தலத்திலே திரைச்சீலைகள் தேவையில்லை. அதை அவசியமில்லாமல் அது கிழிந்து போனது. எவ்வளவு ஆச்சரிய பாருங்கள். இது எதை வெளிப்படுத்துகிறது? இனி ஆண்டவரிடத்திலே கிட்டி சேர்வதற்கு தடை இல்லை, தடுப்பு சுவர்கள் இல்லை, திரைகள் இல்லை. இனி ஆண்டவரிடத்திலே கிட்டி சேர்வதற்கு இடைத்தரகர்கள் தேவையில்லை. இந்த நாட்களிலே ஆண்டவரண்டையிலே மீட்புக்கு கிட்டி சேர்வதற்கு எந்த மனிதனுடைய ஒத்தாசையும் எந்த மனித பலிகளும் தேவையில்லை என்பது சொல்லப்படுகிறது. பழைய ஏற்பாட்டிலே யூதர்கள் பலிகளை பயன்படுத்தினார்கள். ஆனால் கிறிஸ்து வந்த பிற்பாடு பலிகளுக்கு இடமில்லை. ஏனென்றால் கிறிஸ்துவானவர் ஒரே ஒரு முறை மடிந்து நமக்காக பாடுபட்டு உயிர்த்தெழுந்ததினாலே நமக்கு அவர் ஜீவ பலியாக ஜீவ கிருபையான மீட்பை சம்பாதித்ததினாலே இனி பலிகள் அவசியமில்லாமல் போயிற்று. ஆகவே தான் முதலாவது திரைச்சீலை கிழிந்தது. இரண்டாவதாக பூமி அதிர்ந்தது, பூமி அதிர்ந்தது. அது மாத்திரமல்லாமல் கன்மலைகள் பிளர்ந்தது. அந்த மலையின் அடியிலே அநேக யூதர்கள், அநேக மக்கள் தங்களுடைய கன்மலைகளிலே அங்கே சவ கிடங்குகளை அல்லது அங்கே கல்லறைகளை வைத்திருப்பார்கள். அங்கே பாருங்கள், அந்த கல்லறைகளெல்லாம் திறந்தது. அங்கே வைக்கப்பட்ட சரீரங்கள் வைக்கப்பட்ட அந்த கல்லறைகள் எல்லாம் திறக்க ஆரம்பித்தது. கல்லறை திறந்த போது அநேக பரிசுத்தவான்கள் எழுந்திருந்தார்கள். சிலர் எண்ணலாம், கல்லறைகள் திறந்தவுடனே எல்லாரும் எழுந்திருந்தார்கள் என்று. என்னுடைய புரிந்து கொள்ளுதல் என்ன? உண்மையாகவே ஆண்டவரால் அழைக்கப்பட்டவர்கள் அந்த பரிசுத்தவான்கள் உண்மையாகவே அந்த கல்லறையிலிருந்து எழுந்தார்கள் என்று சொல்லப்படுகிறது. இது எதை சொல்கிறது? மரணத்தின் மேலே ஆண்டவருக்கு ஜெயம் உண்டு. மரணத்தை ருசி பார்க்கிற விசுவாசிகளுக்கு நம்பிக்கை இருக்கிறதை அது வெளிப்படுத்துகிறது. அருமையானவர்களே, ஆகவேதான் ஆண்டவர் தெளிவாய் சொன்னார், நான் முடிந்தது என்று வெற்றியாய் சொன்னார். ஒருவன் ஒலிம்பிக்கிலே ஓட்டப்பந்தயத்தில் ஓட ஆரம்பித்தான். நன்றாக ஓடிக்கொண்டிருந்தான். பல வருடங்கள் அவன் அதற்காக பிரயாசப்பட்டான், பயிற்சி எடுத்தான். தன்னுடைய வாழ்க்கையை விலக்கரையும் வைத்து ஓடினான். ஓட்டப்பந்தயத்தில் ஓடி வெற்றி சிறந்து அந்த தங்கப்பதக்கம் வாங்கும் பொழுது அவன் தன் ரெண்டு கரங்களை உயர்த்தி, இதோ முடிந்தது, நான் சாதித்தேன் என்று சொன்ன வண்ணமாகத்தான் நம்முடைய ஆண்டவராக இயேசுவானவரும் தன்னுடைய பாடுகளின் உச்ச கட்டத்திலே பாவத்துக்குரிய பரிகாரங்களை செலுத்தி நம்மை விடுவிக்கும்படியாக தன்னை ஜீவபலியாய் ஒப்பு கொடுத்து பாவத்தையும் சாபத்தையும் பிசாசையும் மேற்கொண்டு வெற்றி சிறந்தவராய் காணப்படுகிறார். எனக்கு பிரியமான என் சகோதரனே, சகோதரிகளே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சிலுவையிலே தொங்கினதினாலே பாவத்திலிருந்து விடுதலை, சாபத்திலிருந்து விடுதலை. ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட பிற்பாடு பாவத்திலும் சாபத்திலும் உனக்கு விடுதலை என்று நீ எண்ண வேண்டிய தேவையில்லை. நீ ஆண்டவரை என்றைக்கு ஒப்பு கொடுக்கிறாயோ உன்னை பின்தொடர்கிற பாவத்திலிருந்தும் சாபங்களிலிருந்தும் ஆண்டவர் விடுவித்து வல்லமையுள்ளவராக உன்னை ஆசீர்வதிக்க மகிமையுள்ளவராயிருக்கிறார். ஆகவே இந்த ஆறாவது வசனம் என்ன சொல்கிறது? அவருடைய பாடுகள் முடிந்துவிட்டது. பிதாவின் திட்டத்தை சரியாய் நிறைவேற்றி முடித்தார். அதே சமயத்தில் அவரை குறித்த தீர்க்கதரிசனங்கள் முடிந்து நிறைவேறிவிட்டன. அவரை குறித்த அந்த பலிக்குரிய அந்த வழிமுறைகளும் முடிந்து நிறைவேற்றி முடித்து விட்டார். இன்றைக்கு விடுதலை, புது வாழ்க்கை, திறந்த கதவுகள், திறந்த கரங்களோடு ஆண்டவர் நம்மை அன்போடு அழைக்கிறார். அந்த ஆண்டவர் அண்டே வருவோமானால் ஆண்டவர் உண்மையாகவே நம்மை ஏற்றுக்கொள்ள வல்லமையுள்ளவராயிருக்கிறார். இந்த ஆண்டவர் வெற்றி சிறந்த ஆண்டவர். ஆகவேதான் முடிந்தது என்று சொன்னார். அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எல்லாருமே வெற்றி சிறந்தவர்களாக வாழ விரும்புகிறார். பாவத்தின் மேலே, பழக்க வழக்கங்கள் மேலே, அநேக தீமைகள் மேலே அவர் வெற்றி கொடுக்கிறவராக இருக்கிறார். வெளிப்படுத்த விசேஷத்தை வாசித்து பாருங்கள். ஜெயங்கொள்ளுக்கு அவர் கிரீடம் கொடுக்கிறார் என்று சொல்லப்படுகிறது. அப்படியே நம்முடைய ஆண்டவர் ஜெயங்கொண்டவர். பாவத்தின் மேலே, பிசாசின் மேலே, வியாதியின் மேலே, பழக்க வழக்கங்கள் மேலே அவர் ஜெயம் கொடுத்த ஆண்டவர் நமக்கும் ஜெயம் கொடுக்கிறவராயிருக்கிறார். எப்போது? உங்களை ஒப்பு கொடுத்து பாருங்கள், உங்களுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்து பாருங்கள், உங்களுடைய வாழ்க்கையை ஆண்டவருக்கு தத்தம் செய்து பாருங்கள்.
ஜெயம் வராத உங்கள் வாழ்க்கையிலே ஜெயத்தையும் வல்லமையும் தருகிறவராக அவர் காணப்படுகிறார். ஆகவேதான் இந்த ஆறாவது வசனம் வெற்றியின் வசனம், அது நிறைவேறி முடித்த வசனம், சாதித்த வசனம், அது சாதனையாளர்களை உருவாக்குற வசனம் என்பதை நாம் புரிந்து கொள்ள அழைக்கப்படுகிறோம். ஆகவே அந்த வெற்றி கொடுக்கிற ஆண்டவர், வெற்றி சிறந்த ஆண்டவர் வெற்றியை தருவதற்காக உன்னிடத்தில் வந்திருக்கிறார். உன் கதவுகளை தட்டி கொண்டிருக்கிறார். திறந்து ஒப்பு கொடுப்பாயா? ஒப்பு கொடுப்பாயானால் உன்னை அவர் ஏற்றுக்கொண்டு உன்னுடைய வாழ்க்கையிலே அவர் வெற்றி சிறந்த மனிதனாக, மனுஷியாக மாற்றி அநேகருங்களுக்கும் ஆயிரங்களுக்கும் பதினாயிரங்களுக்கும் பயன்பட உதவி செய்வார். பிரார்த்தனை செய்வோமா? ஜீவனுள்ள பிதாவே, இந்த நல்ல நாளுக்காக நாங்கள் நன்றி சொல்கிறோம். உம்முடைய கிருபை எங்களோடு கூட இருக்கட்டும், வல்லமை எங்களோடு கூட இருக்கட்டும், உம்முடைய பரிசுத்த ஆவியினுடைய கிருபை எங்களோடு கூட இருக்கட்டும். நீர் எல்லாவற்றையும் சாதித்து வெற்றி சிறந்து முடித்திருக்கிறீர். அந்த நம்பிக்கையோடு எங்கள் வாழ்க்கையின் பிரச்சனைகளை, ஓட்டங்களை சந்திக்க உதவி செய்யும். எங்களை வெற்றி உள்ளவர்களாக மாற்றும். எங்கள் ரட்சிப்புக்காக நாங்கள் எதையும் செய்ய வேண்டியதில்லை. உம்மை விசுவாசித்து ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்கிற சத்தியத்தை அறிந்திருக்கிறோம். அதை உணர உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிரார்த்திக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே.
குருசினில் தொங்கியே குருதியும் வடிய கொல்கதா மலை தனிலே நம் குரு இயேசு சுவாமி கொடும் துயர் பாவி கொள்ளாய் கண் கொண்டு. சந்திர சூரிய சகலவான் சேனைகள் சகியாமல் நாணுதையோ. தேவ சுந்தரமைந்தன் உயிர் விடும் காட்சியால் துடிக்கா நெஞ்சுண்டோ. குருசினில் தொங்கியே குருதியும் வடிய கொல்கதா மலை தனிலே நம் குரு இயேசு சுவாமி கொடும் துயர் பாவி கொள்ளாய் கண் கொண்டு. எருசலேமாதே மருகினி அழுது ஏங்கி புலம்பலையோ. நின் எருசலை அதிபன் இளமணவாளன் எடுத்த கோலமிதோ. குருசினில் தொங்கி குருதியும் வடிய கொல்கதா மலை தனிலே நம் குரு இயேசு சுவாமி கொடுந்துயர் பாவி கொள்ளாய் கண் கொண்டு.
Sathiyavasanam தொலைக்காட்சி நிகழ்ச்சியில் பங்கு பெற்றமைக்கு எமது மனமார்ந்த நன்றிகளை தெரிவிக்கிறோம். இந்நிகழ்ச்சியில் தாங்கள் பெற்ற ஆசீர்வாத அனுபவங்களை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். எமது முகவரி: Sathiyavasanam, 21 Venkatraman தெரு, கமலா 2வது சாலை, Chinnachokkikulam, Madurai 625002, தென்னிந்தியா. தொலைபேசி எண் 0452-2532316. கைபேசி எண் 9442532316. எமது இமெயில் முகவரி info@sathiyavasanam.in.